என் இனிய அன்பர்களே, இன்றைய திருமந்திரத்தில் நாம் பார்க்க போவது பதி பசு பாசம் என முதல் தந்திரத்தில் உபதேசத்தில் வரும் 115வது திருமந்திரம். பாடல் இதோ. பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியினைப் போல் பசு பாசம் அனாதி பதியினைச் சென்று அணுகா. பசு பாசம் பதி அணுகின் பசு பாசம் நில்லாவே. பதி பசு பாசம் இந்த மூன்றில் பதியினைப் போல் பசு பாசம் அனாதி பதியினைச் சென்று அணுகாது பசு பாசம் பதி அணுகின் பசு பாசம் நில்லாவே. ஒரு 4 வரியில் ஒவ்வொன்றிலும் ஒரு 6 6 சீர் போட்டு அருமையாக எழுதியிருக்கார் பாருங்க. இங்கு பதி எனப்படுவது இறைவனையும், பசு என்று சொல்லப்படுவது உடலோடு ஒன்றியிருக்கும் உயிரையும், பாசம் என்பது அந்த உயிரிடத்தில் இணைக்கப்பட்டுள்ள பிணைக்கப்பட்டுள்ள ஆசை கயிற்றையும் தலை என்று சொல்லுவாங்க, அது குறிக்கிறதுங்க. பதியாகிய இறைவன் ஆதியும் அந்தமும் இல்லாத அனாதியாய், மாணிக்கவாசகர் சொல்வார், ஆதியும் அந்தமும் எல்லா அரும்பெரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இறைவன் துவக்கமும் இல்லை முடிவும் இல்லை, அனாதியாய் திகழ்வது போல பசுவாகிய ஆன்மாக்களும் பாசம் எனப்படும் ஆணவம், கன்மம், மாயை இந்த மாதிரியான பற்றுக்கள், பாசங்கள் இதையெல்லாம் முடிவே இல்லாதவை, ஆதி அந்தம் இல்லாதவை, இருக்கத்தான் செய்யும். இயல்பாகவே உயிரினங்களின் ஆசைகள் உலக வாழ்வு இயலில் கட்டுண்டு கிடப்பதால் இறை நிலையை அணுக முடியாமல் சுற்றி சுற்றி சுழன்று கொண்டே இருக்கும். ஆனால் இறைவன் அருள் கூர்ந்து ஓர் உயிரை அணுகிவிட்டால் அதன் பின் பசுவின் ஆசை கயிறுகள் அருந்துவிடும், ஆன்மா இறையுடன் இணைந்துவிடும். பிறப்பு இறப்பு என்ற இந்த மாழையில் மாட்டிக்கொண்டு அலையாமல் மோட்ச நிலை எய்துவிடும். இந்த மோட்சத்தை தான் மெய் உணர்வு என்கிறார் திருமூலர் இந்த உபதேசத்தில். பதியை நாட பாசம் விலகும். பதி பசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதியினை போல் பசு பாசம் அனாதி, பதியினைச் சென்று அணுகா பசு பாசம் பதி அணுகினில் பசு பாசம் நிலாவே. அற்புதமான மந்திரம். நாளை இன்னொரு மந்திரத்தோடு இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.